ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெண்டு விதமான சந்தோஷத்தோடு நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஹாப்பி மூமெண்ட்டோட ஃபேமிலியோட சந்தோஷமாக தாயமங்கலம் கோயிலுக்கு போகிறோம். அதாவது நம்ம ரிலேட்டிவில் ஒருத்தவங்க அந்த கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு ஒன் இந்த குழந்தைங்க பிறந்த உடனே பிறந்த முடி போடுவாங்க இல்லையா, அதுக்காக பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றாங்க. அதனால் நம்மளையும் கூப்பிட்ருந்தாங்க. அதுக்கு போகிறோம். சின்ன வயசில் நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். அதுக்கு பிறகு ரொம்ப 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 வருஷம் கேப்புக்கு பிறகு அந்த கோயிலுக்கு மறுபடியும் போகிறோம். வேனில் பசங்களோட ரொம்ப சந்தோஷமாக ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்து போனது இன்னும் சந்தோஷமாக இருந்துச்சு. கோவிலில் வந்து அவ்வளோவா கூட்டமே இல்லாமல் இருந்துச்சு. அந்த சீசன் டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக க்யூவெல்லாம் நிற்பாங்க போல். ஏன்னா அந்த க்யூ போகிறதுக்கான அந்த லைனெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சிச்சு. இப்போ கூட்டமே இல்லை. அப்படியே போக போக சாமி கும்பிட்டுட்டு உடனே திரும்பி வர மாதிரி இருந்துச்சு. அந்த அம்மனை பார்க்கும்போது அவ்வளவு சூப்பராகவும் தத்ரூபமாக பக்கத்தில் நின்று சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கோவில் சுற்றி உள்ள இடங்களும் சரி, கோவிலும் சரி, அந்த தரிசனம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த தரிசனம் முடிஞ்ச கையோட நம்ம வந்து அப்படியே நம்மளோட புது வீட்டுக்கு போயிட்டு அங்கே டைல்ஸ் ஒர்க் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதை முடிஞ்சிருச்சு, கம்ப்ளீட் ஆயிருச்சு. அதை போய் அப்படியே பார்த்துட்டு வர்றதுக்காக தான் அங்கே கிளம்பி வந்துகிட்ருக்கோம். நான் தலையில் வச்சுருக்கிற பூ ஒரு மாதிரி க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கோவிலில் கொடுத்தாங்க. கதம்பம் மாதிரியே இருந்துச்சு. அந்த பூ பார்க்க அந்த இலை பூவெல்லாம் வித்தியாசமாக இருந்துச்சு. அதுதான் உங்களுக்கு அந்த பச்சை கலரில் தெரியும். டைல்ஸ் ஒர்க்கு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நான் ஒரு ஒரு நாள் வேலை நடக்கும்போது இடையில போய் பார்த்தேன். அதுக்கு பிறகு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக கம்ப்ளீட் பண்ணி நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஃபுல் ஃபினிஷிங் ஆன பிறகு அவங்க நல்லா நீட்டாக நமக்கு அதெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் டஸ்டெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நீட்டாக கூட்டிட்டு அந்த பவுட்ரு மாதிரி ஏதோ கலர் பவுட்ரு மாதிரி வச்சு ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் போட்டிருந்தாங்க. அதையுமே வந்து ஃபுல்லாக நல்லா நீட்டாக கொஞ்ச நாள் கழிச்சு கூட்டிட்டு லைட்டாக மாப் போட்டு தொடச்சி விட சொன்னாங்க. அதுக்காக தான் ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, நான் டைல்ஸ் வந்து இது எப்படி இருக்குமோ தெரியலையே அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு. அது ஃபுல்லாக நீட்டாக ஒர்க்கு முடிஞ்சு பார்க்கும்போது ஃபினிஷிங்கோட சூப்பராக தான் இருந்துச்சு. எனக்கு ஏதோ அந்த நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோங்கிற ஃபீலில் இருந்தேன். அவங்க வந்து இல்லை மார்பிள் மாதிரி சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையாகவே அவங்க சொன்ன மாதிரியே மார்பிள் மாதிரியே ரொம்ப அழகாக இருந்துச்சு. தனியாக அந்த டைல்ஸ் ஒட்டினதுக்கு பிறகு அவ்வளோ லுக்காக இல்லை. ஆனால் அந்த பார்டரெல்லாம் சுற்றி ஒட்டின பிறகு மட்டும் அவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கு லுக்காகவும் பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்னை விட பசங்க செம்ம ஹாப்பி. ஆனால் அவங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த டயர்டு, ஏன்னா காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு திரும்ப மறுபடி அதே மாதிரி அங்கே உள்ள அந்த பொங்கல் வச்சாங்க. அப்புறம் இந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திரும்பி அதே மாதிரி உடனே ட்ராவல் பண்ணனால நல்லா டயர்ட் ஆகிட்டானுங்க. ஆனால் வந்து உள்ளே பார்த்த உடனே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அந்த ஒரு லைவான ஹாப்பியை என்னால் அந்த வீடியோவில் ஷூட் பண்ண முடியல. மொபைல் வந்து வேனை விட்டு இறங்கி வந்த உடனேயே வீட்டுக்கு போகிறோம் புது வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரே ஓட்டம். எனக்கு முன்னாடி நான் அவங்கள வாங்கி எடுத்துகிட்டு வந்த திங்ஸு எல்லாத்தையும் கொஞ்சம், ஏன்னா உடனே நம்ம வேனை விட்டு விறுவிறுன்னு நம்ம வீட்டுக்கு வந்துட முடியாது இல்லையா, திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நின்றேன். அதுக்குள்ளே அவங்க முன்னாடி போயிட்டு பார்த்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. திரும்ப மறுபடியும் எனக்கு அவங்க வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அவங்க ஃபுல்லாக பார்த்துட்டோமா திரும்ப அங்கே வந்தானுங்க. வந்துட்டு அம்மா வீட்டில் டைல்ஸ் ஒட்டியிருக்கு, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லைவை என் சந்தோஷத்தை என்னால் எடுக்க முடியல. அப்புறம் அவங்க அந்த ரிலேட்டிவ் வீட்டுக்கு திரும்ப போயிட்டு அந்த குட்டி பசங்களோட ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தானுங்க. அப்புறம் நானுமே அவங்கள கம்பல் பண்ணி கூப்பிடலை. அதனால தான் வீடியோவில் அவங்கள ஆட் பண்ண முடியலை. எனக்குமே வந்து வேலையை முடிச்சுட்டு அங்கே நம்ம வீட்டுக்கு இங்கே வரணுங்கிறதுனால டக்கு டக்குன்னு கூட்டிகிட்டு மாப்பெல்லாம் போட்டு தொடச்சிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். நில வச்ச வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நம்மளால் ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அது முடியும். அதே மாதிரி கடவுள் எதை எப்போ என்ன நமக்கு தேவை அதை எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கடவுளுக்கு தெரியுது. ஏன்னா நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு சாக்கு தான் எங்களோட வாசல், அப்படி ஒரு குட்டி கூரை வீட்டில் நாங்கள் ஃபஸ்ட்டாக இருந்தோம் அப்படின்னு. அந்த வீட்டில் பார்த்தீங்க தரை பார்த்தீங்கன்னா களிமண்ணெல்லாம் போட்டு மொழுகி அதுக்கு மேலே அப்பப்போ சாணி போட்டு மொழுகி தரையாக தான் இருக்கும். கொஞ்சம் அழுத்தி மிதித்தோம் அப்படின்னா கால் நல்லா இறுகி உள்ளே அந்த இறுகிற மாதிரி இருக்கும் மண். களிமண் தரை தான் தரை. அப்புறம் இப்போ சிமெண்ட்டு தரை, சிமெண்ட்டு வாங்கி சிமெண்ட்டு தரை. ஆனால் பசங்க பிறந்த பிறகு அவங்க பழகுற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க பழகுற வீடுகளாக இருக்கட்டும், எல்லார் வீட்லேயுமே டைல்ஸ். அப்போ என்கிட்ட வந்து வந்து கேட்பாங்க, அம்மா வலு வலுன்னு நீட்டாக இருக்குமா உங்கள் வீட்டில் தரை அப்படின்னு. சரிப்பா, நம்மளும் அதெல்லாம் செய்வோம், நம்மளும் அதெல்லாம் கட்டுவோம், ஒரு நேரத்தில் நீங்கள் பெரிய பசங்களாகி செய்வீங்க அப்படின்னு சொன்னது நினச்சிட்ருக்கிற நேரத்தில் கடவுள் நமக்கு இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ அழகாக இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு கொடுப்பார் அப்படின்னு நம்ம நினச்சே பார்க்கல. ஒரு ரொம்ப லாங் ப்ராசஸ் ஆகாமல் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த வேலைகளெல்லாம் இவ்வளோ வேகமாக முடிக்கிறதுக்கான அனுகிரகத்தையும் நமக்காக கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் வீடு எப்போ பால் காய்ச்ச போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க நிறைய பேர். ஆவணியில் முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் வந்து கதவு செய்ய கொடுத்து அதை நம்ம வாங்கணும். அப்புறம் உள்ளே வந்து இன்னுமே ஒயிட் வாஷு கலருங்க இந்த மாதிரி வேலை இந்த ரெண்டும் தான் இருக்குது. அப்புறம் பால் காய்ச்சறதுக்காக சிம்பிளாக பண்ணுறதா இருந்தாலும் கிராண்டாங்கிறது இன்னும் முடிவுமே பண்ணலை. அதை அந்த ப்ராசஸ் எல்லாம் முடித்து அநேகமாக இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் இடையிலன்னு தான் நினைக்கிறேன். அடுத்து வர்ற நல்ல ஒரு முகூர்த்த மாதம் அந்த மாதிரி பார்த்து நமக்கு எந்த மாதம் நல்லா இருக்குங்கிறதெல்லாம் இன்னும் பார்த்துட்டு பால் காய்ச்சலாம், அமைதி கொஞ்சம் ஸ்லோவாக அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்காங்க. நம்ம சேனலை ஆரம்பித்ததுக்கான நோக்கமே நம்மளோட சின்ன சின்ன மெமரிஸ் எல்லாம் சேவ் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக தான். அதனால் ஸ்டார்டிங்கில் இருந்தே எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மாதிரி அந்த டைல்ஸ் போடுறதுக்கு முன்னாடி நம்மளோட தரை எப்படி இருந்துச்சு, டைல்ஸ் வேலை நடந்துகிட்ருக்கும்போது எப்படி இருக்குது, பார்ட்ரு ஒட்டாமல் எப்படி இருக்குது, பார்ட்ரு ஒட்டின பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஞாபகார்த்தமாக இந்த விஷயங்களையும் உங்களுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். பேக்ரவுண்டில் பாருங்கள். நிறைய பேர் நம்மளும் வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, இல்லை வீடு கட்டிகிட்ருக்கிறவங்க எல்லாருக்கும் சீக்கிரமாகவே அந்த கனவு நனவாகணும் அப்படின்னு எப்போவும் நான் கடவுள்கிட்ட வேண்டுவேன். அதே மாதிரி இன்றைக்கும் நான் அதை வேண்டிக்கிட்டேன். அதே அந்த புது வீட்டில் அந்த சாமி ரூம்குள்ளே நின்று அதை வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். அது எனக்கு சின்னதாக ஒரு மோட்டிவேட் தர மாதிரி இருக்கும். எப்பயும் போல் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். எனக்கு மோட்டிவேட் தர மாதிரி கமெண்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். விடாமுயற்சியோடு நம்ம செயல்பட்டால் என்றைக்குமே நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தோடு இன்றைக்கி வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி உங்களோட அன்பு எப்போவுமே எனக்கு கொடுப்பீங்க அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.